வணக்கம். நம்ம சேனலில் குரூப் 4க்கு Current affairs வந்து ஃப்ரீயாகவே கொடுத்துட்ருக்கோம். ஏற்கனவே நம்ம வந்து டிசம்பர் 2023க்கான Current affairs உம் ஜனவரி 2024க்கான Current affairs உம் அப்லோட் பண்ணியாச்சு. அதற்கான லிங்க்கும் நீங்கள் இது வரைக்கும் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து பிப்ரவரி 2024க்கான Current affairs வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். இதற்கான பிடிஎஃப்கான லிங்க்கும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் 3 மந்த்துக்கான பிடிஎஃப்பும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நீங்கள் கண்டிப்பாக இந்த கொஸ்டின் படிச்சீங்க அப்படின்னாலே Current affairs 10 கொஸ்டின் கேட்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக 7 கொஸ்டின் நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா? நம்ம ரொம்ப டீப்பாக தான் கொடுத்துருக்கோம் Current affairs பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? அதனால் நீங்கள் இந்த Current affairs படிச்சீங்க அப்படின்னாலே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். ஓகேங்களா? இதில் 10க்கு 10 நம்ம கரெக்டாக ஆன்சர் பண்ண முடியுமா அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம்தான். இருந்தாலும் நம்ம 10க்கு 7 கொஸ்டின் 8 கொஸ்டின் வந்து இந்த Current affairs இல் வந்து உங்களுக்கு கவர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். லாஸ்ட் டைம் நம்ம கொடுத்த Current affairs வந்து நிறையவே கேட்டிருந்தாங்க. அதை நீங்கள் நம்ம ஓல்டு ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். லாஸ்ட் டைம் குரூப் 2 குரூப் 4 எக்ஸாம்லாம் நம்ம கொடுத்த Current affairs தான் நிறைய அப்படியே வந்துருந்துச்சு. ஸோ இந்த டைம் நம்ம கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? நம்ம கொடுக்குற Current affairs லேருந்து நிறைய கொஸ்டின்ஸ் வரக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். ஓகேங்களா? அதனால் டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி 3க்கான Current affairs க்கான பிடிஎஃப் லிங்க்கும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம தமிழ் ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? தமிழ் ஃப்ரீ டெஸ்ட் பேட்சை பொறுத்த வரைக்கும் மொத்தம் நம்ம வந்து 30 டெஸ்ட்டை கண்டக்ட் பண்ண போகிறோம். 30 டெஸ்ட்டுமே பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு டெலகிராமில் பிடிஎஃபாகவே கொடுத்துரும். நீங்கள் டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த பிடிஎஃப் எப்படி நம்ம உங்களுக்கு சென்ட் பண்ணுவோம் அப்படிங்கிறத நம்ம அடுத்து பார்க்கலாம். இந்த டெஸ்ட் பேட்சை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா தமிழ் நியூ புக்கை பேஸ் பண்ணி இந்த டெஸ்ட் சீரீஸ் இருக்கும். டோட்டலாக ஃப்ரீ தான், யார் வேணாலும் அட்டன் பண்ணலாம். இதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. ப்ளஸ் நம்மளுடைய டெலிகிராம் குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது ரெண்டையும் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் தமிழ் ஃப்ரீ டெஸ்ட்டை அட்டன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது வந்து தமிழ் நியூ புக்கை பேஸ் பண்ணி மொத்தம் 30 டெஸ்ட் இருக்கும். ஒவ்வொரு டைமுக்கும் ஒவ்வொரு டெஸ்ட் இருக்கும். ஷெடியூல் பாருங்கள், ஷெடியூல் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்கும், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு டைமுக்கும் ஒவ்வொரு டெஸ்ட் இருக்கும். 6th first டைமுக்கு ஒன்று, செகண்ட் டைமுக்கு ஒன்று, தேர்ட் டைமுக்கு ஒன்று, இது மாதிரி இருக்கும். 8th முடிஞ்ச உடனே ஒரு ரிவிஷன் டெஸ்ட்டு, 10th முடிஞ்ச உடனே ஒரு ரிவிஷன் டெஸ்ட்டு, 12th முடிஞ்ச உடனே ஒரு ரிவிஷன் டெஸ்ட்டு. அது இல்லாமல் உங்களுக்கு 6 ஃபுல் டெஸ்ட் இருக்கும். மொத்தம் 30 டெஸ்ட்டு அந்த ஷெடியூலில் இருக்கும். ஓகேங்களா? இது எல்லாமே உங்களுக்கு பிடிஎஃபாகவே கொடுப்போம். எப்படி அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் இந்த ஷெடியூலில் இருக்கிற டேட் படி உங்களுக்கு நைட்டு 7 o'clock வந்து உங்களுக்கு ஒரு வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுவோம். அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு வந்து கொஸ்டின் பேப்பர் வந்து பிடிஎஃபாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்து 8:30க்கு உங்களுக்கு ஆன்சர் கீக்கான வீடியோ அப்லோட் பண்ணுவோம். அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு வந்து ஆன்சர் கீக்கான பிடிஎஃப் லிங்க் இருக்கும். நீங்கள் பிடிஎஃபாகவே டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நம்ம அப்லோட் பண்ணுற சேனல் அப்லோட் பண்ணுற வீடியோ நம்மளுடைய டெலிகிராம் குரூப்லேயும் உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். ஸோ அந்த வீடியோ கிளிக் பண்ணி நீங்கள் டேரெக்டாக டிஸ்கிரிப்ஷனில் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு அதற்கான கொஸ்டின் பேப்பர் PDF இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுக்காக தான் நம்ம வந்து நம்மளுடைய யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, டெலிகிராம் குரூப்லேயும் ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இது ரெண்டும் இந்த ஃப்ரீ டெஸ்ட் அட்டன் பண்ண உங்களுக்கு தேவைப்படும். ஓகேங்களா? மொத்தம் 30 டெஸ்ட்டு, ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட்டும் கொடுத்துருவோங்க. நீங்கள் ஃப்ரீ டெஸ்ட் அட்டன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட்டும் கொடுத்துருவோம். ஒரு 2 டேஸ்க்குள்ளே நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணி முடிச்சுட்டு அப்டேட் பண்ணிடுங்க. அப்டேட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அதற்கான ரேங்க் லிஸ்ட்டும் கொடுத்துருவோம். ஓகேங்களா? அந்தந்த வீக்கில் அதற்கான ரேங்க் லிஸ்ட் வந்துடும். நீங்கள் என்ன ப்ளேஸில் இருக்கீங்க அப்படிங்கிறதும் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? மொத்தம் 30 டெஸ்ட்டு எல்லாமே உங்களுக்கு பிடிஎஃபே கொடுத்துருவோம். உங்களுக்கு வேறு ஏதேனும் டவுட் இருக்குது அப்படின்னா இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம். இந்த test schedule, model question paper, அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா டிசம்பர் டு பிப்ரவரிக்கான Current affairs எல்லாமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்துக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். டெலிகிராம் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.